ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே Truth for World channel மூலமாக நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த நாளில் கூட இந்த வருஷத்தின் முடிவிலே நாம் வந்திருக்கிறோம். பொதுவாகவே ஒவ்வொரு வருடத்தையும் ஆண்டவர் நன்மையாக அவருடைய கிருபை, அவருடைய இரக்கம், அவருடைய தயவு, அவருடைய பலத்தினால் நம்மை வழி நடத்தி வருகிறார். கடவுள் நம்மை ஆசீர்வாதத்துடன் நடத்துகிறார். ஒவ்வொரு நாளையும் ஆண்டவர் கிருபையாக ஈவாக கூட்டி கொடுக்கிறார். ஆகவே இந்த நாளிலும் கூட ஒரு வசனத்தை நாம் வாசிக்க போகிறோம். எபேசியர் 5ஆம் அதிகாரத்தில் 15-16 வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். ஆனபடினால் நீங்கள் ஞானமற்றவர்களைப் போல நடவாமல் ஞானமுள்ளவர்களைப் போல கவனமாய் நடந்து கொள்ள பார்த்து நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசு திருச்சபைக்கு சொல்லுகிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இங்கே இரண்டு வார்த்தைகளை அப்போஸ்தலனாகிய பவுல் குறிப்பிடுகிறார். ஒன்று ஞானமுள்ளவர்கள் என்று சொல்லுகிறார், இன்னொன்று மதியற்றவர்கள் என்று சொல்லுகிறார். யாரை பார்த்து ஞானமுள்ளவர்கள் என்று சொல்லுகிறார் என்று சொன்னால், நாட்களை பிரயோஜனப்படுத்துவர்களை பார்த்து ஞானமுள்ளவர்கள் என்று சொல்லுகிறார். யாரை பார்த்து மதியற்றவர்கள், முட்டாள் என்று சொல்லுகிறார் என்று சொன்னால், காலத்தை நாட்களை வீணடிக்கிறவர்களை பார்த்து சொல்லுகிறார். ஆகவே இந்த ஆண்டை முடிக்கப் போகிற நமக்கும் ஒரு கேள்வி இந்த இடத்தில் எழுகிறது. என்ன கேள்வி என்று சொன்னால், இந்த 2023 ஞானத்தோடு நாம் செலவு செய்திருக்கிறோமா? அப்படி செலவு செய்தால் நாம் ஞானம் உள்ளவர்கள். ஒருவேளை இந்த 2023 நாம் ஞானத்தோடு செலவு செய்யாமல், நாம் மனம் போன போக்கிலே வாழ்ந்து, கடவுளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல், கடவுளுடைய ஊழியத்தை செய்யாமல், திருச்சபைக்கும் அல்லது சமுதாயத்திற்கும் பயனில்லாமல் நாம் வாழ்ந்திருப்போம் என்றால் நாம் முட்டாள்கள் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் குறிப்பிடுவதை இந்த நாளில் நினைவுபடுத்த விரும்புகிறேன். ஆகவே இன்றைக்கு ஒவ்வொரு ஆண்டையும் ஆண்டவர் நமக்கு 365 கால், இந்த கால் என்பது லீப் இயர் என்று சொல்லுகிறார்கள். ஆகவே இத்தனை நாட்களை கடவுள் கொடுத்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, ஒரு புத்தகத்திலே விதமாய் சொல்லப்பட்டிருக்கிறது, ஒரு நாளிலே 86,400 ரூபாயை ஒரு மனிதனிடத்தில் கொடுத்து, இந்த 86,400 ரூபாயை நீ இன்றைக்கு செலவு செய்து ஆக வேண்டும் என்ற ஒரு கட்டளையும் கொடுக்கிறார் ஒருத்தர். அதை கேட்கும்போது அவருக்கு நிச்சயமாகவே மகிழ்ச்சியாக இருக்கும். எப்படியாவது செலவு செய்திடலாம் என்று சொல்லி அவர் ஒருவேளை அதை செலவு கூட செய்யலாம்.
அதே நேரத்தில் கேள்வி பின்னாக அவர் குறிப்பிடுகிறார் என்னவென்றால், இதே 84,600 நிமிடங்களை கடவுள் ஒவ்வொரு நாள் நமக்கு கொடுக்கிறாராம். பணத்தை கொடுத்தால் நாம் செலவு செய்வதற்கு ஆர்வமாக இருக்கிறோம். நேரங்களை கடவுள் கொடுக்கிறார், நாம் அதை எப்படி செலவு செய்கிறோம்? ஒரு வாலிபன் அவன் மீன் பிடிக்க செல்கிறான். 2 நாள் மீன் பிடித்து விட்டு களைப்போடு திரும்புகிறான். அப்பொழுது இன்னும் கொஞ்ச நேரம் பிடிக்கலாமே என்று சொல்லி வலையை போடுகிறான். வலையிலே அதிக கனமுள்ள ஏதோ ஒன்று மாட்டிவிட்டது. அவன் அந்த வலையை இழுத்து வெளியே கொண்டு வந்து பார்க்கும்போது ஒரு பெரிய மூட்டை, கல் நிறைந்த மூட்டை, அந்த கல் பளபளப்பாக தோன்றுகிறது. இதை பார்த்தோன்னே இவன் சோர்வு அடைகிறான். நாம் ஏதோ பெரிய மீன் கிடைக்கும் என்று நினைத்தோம், கடைசியில் இந்த கல் தான் கிடைத்திருக்கிறது என்று சொல்லி அவன் இரவு முழுவதுமாக ஒரு ஒரு கல்லாக தூக்கி போடுகிறான் கடலுக்குள்ளாக. அப்படி அவன் தூக்கி போட்டு கொண்டிருக்கிறான். கிட்டத்தட்ட 1000 கல் அந்த மூட்டையில் இருந்திருக்கும். கடைசியாக அவனுக்கு ஒரு ஞாபகம் வருகிறது, ஒரு நினைவு வருகிறது. இந்த கல் பளபளப்பாய் தோன்றுகிறதே, ஒருவேளை இது வைரமாக இருக்குமா என்று ஒரு எண்ணம் தோன்றுகிறது. தோன்றிய பிறகு அவன் கையில் பார்க்கிறான். 999 கல்லை போட்டு விட்டான். கையில் ஒரே ஒரு கல் தான் இருக்கிறது. விடிந்து விட்டது. காலையில் எழுந்து வைர வியாபாரியை தேடி போகிறான். வைர வியாபாரியிடத்தில் அந்த கல்லை காண்பிக்கிறான். இந்த கல் என்ன, இது வைரமா என்று கேட்கிறான். அவர் பரிசோதித்து விட்டு சொல்லுகிறார், ஆம், இது வைரம்தான் என்று சொல்லுகிறார். அப்போது தலையில் அடித்து கொண்டு, ஐயோ, 999 வைர கற்களை கடலிலே தூக்கி போட்ட ஒரு முட்டாளாய் நான் இருக்கிறேன் என்று சொல்லி அவன் தன்னை தானே திட்டிக் கொண்டான். ஏனென்றால் கையில் ஒரே ஒரு கல் தான் இருக்கிறது, வைரக்கல். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒவ்வொரு வருடமும் நாம் இதை தான் செய்து கொண்டிருக்கிறோம். வருடம் முழுவதுமாய் வீணாக்கிவிட்டு 31ஆம் தேதி நைட் மட்டும் உட்கார்ந்து, ஆண்டவரே என் பாவத்தை மன்னியும், நான் உமக்கு பயனில்லாமல் போய்விட்டேன், நான் உமக்கு உபயோகம் இல்லாமல் போய்விட்டேன், என்னை நீர் மன்னியும் என்று சொல்லி காலத்தை வீணாக்கிவிட்டு கடவுளிடத்தில் புதிய வாக்குத்தத்தம் வேண்டும், ஆண்டவர் என்னோடு பேச வேண்டும், கடவுள் என்னை நடத்த வேண்டும், புதிய ஆண்டு என்னுடைய வாழ்க்கையில மாற்றம் வேண்டும் என்று சொல்லி நாம் கடவுளிடத்தில் ஜெபிக்கிறோம். இது எப்படி ஒரு நியாயமாக இருக்கும்? ஆகவேதான் பவுல் சொல்லுகிறார், நீ ஞானமுள்ளவனா முட்டாளா என்பது உனக்கே தெரியும். வேதம் அப்படிதான் சொல்லுகிறது. ஆகவே இன்றைக்கு இந்த ஆண்டை முடிக்கப் போகிற நம்மை பார்த்து ஆண்டவர் கேட்கிறார், நாட்களை நாம் எப்படி பிரயோஜனப்படுத்தி கொண்டிருக்கிறோம்? ஆண்டவர் இந்த நாளிலே வேதாகமத்திலே பார்க்கும்போது சங்கீதக்காரன் அல்லது மோசே 90ஆம் சங்கீதத்தில் 9-12 வரைக்கும் வாசிக்கும்போது அவர் அங்கலாய்ப்போடு கடவுளிடத்தில் விண்ணப்பம் பண்ணினதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவரே, கோபத்தால் எங்கள் நாட்கள் கடந்து விட்டது, ஒரு கதையைப் போல எங்கள் நாட்களை நாங்கள் கழித்து போட்டோம் என்று சொல்லுகிறார்.
நாட்களின் அருமையை அங்கே வெளிப்படுத்துவதை பார்க்கிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து யோவான் 9ஆம் அதிகாரம் 4வது வசனத்தில் அவர் தன்னுடைய ஆத்ம பாரத்தை வெளிப்படுத்துகிறார். இதோ பகற்காலம் இருக்கு மட்டும் என்னை அனுப்பினவருடைய கிரியைகளை நான் செய்து முடிக்க வேண்டும், ஒருவனும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் வந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி நான் வாழ்ந்து முடிப்பதுக்குள்ளாக கர்த்தருடைய சித்தத்தை, அவருடைய ஊழியத்தை இந்த பூமியிலே நான் செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் தம்முடைய ஆத்ம பாரத்தை வெளிப்படுத்துகிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, 2023 எந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையிலே ஆத்ம பாரத்தை நாம் வெளிப்படுத்தி இருக்கிறோம். இன்றைக்கு பல இடங்களிலே சுவிசேஷம் சொல்வதற்கு தடையாக இருக்கிறது. ஒருவேளை இன்னும் வருகின்ற நாட்களிலே கிறிஸ்துவை நாம் பிரசங்கிப்பதற்கு, சுவிசேஷத்தை அறிவிப்பதற்கு மிகவும் கடுமையான நாட்கள் வந்தாலும் வரலாம். நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? திறவுண்ட வாசல் அடைபடும் முன் நொறுங்குண்ட மனதாய் முன் சொல்வோர் யார் என்று சொல்லி பாடலை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். திறக்கப்பட்ட வாசல் அடைக்கப்படுவதற்கு முன்பு நாட்களை வீணாக்காமல் கிறிஸ்துவுக்காக நாம் சுவிசேஷம் சொல்வதற்கு நாம் செலவு செய்ய நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். நீதிமொழிகள் 6ஆம் அதிகாரத்தில் எறும்பை வைத்து ஆண்டவர் நமக்கு பாடம் கற்பிக்கிறார். எறும்பானது தன்னுடைய ஆகாரத்திற்கு கோடை காலத்தில் அது உண்பதற்கு அது ஆகாரத்தை சேர்ப்பதை நாம் நீதிமொழிகள் 6ஆம் அதிகாரத்தில் பார்க்கிறோம். ஒரு சிறிய பிராணிதான், அதற்கு அதிகாரியும் இல்லை பிரபுவும் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு நமக்கு அநேகர் நடத்துவதற்கு நம்மோடு கூட இருக்கிறார்கள். திருச்சபை இருக்கிறது, போதகர்கள் இருக்கிறார்கள், மூத்த விசுவாசிகள் இருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் நம்மை பரிசுத்த ஆவியானவர் வழி நடத்த இருக்கிறார். வேதம் நம்மை வழி நடத்த இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் இந்த உலகமே நம்மை வழி நடத்தி கொண்டிருக்கிறது. ஆகவே இவ்வளவு கைடன்ஸ் இருந்தும் நாம் நேரத்தை வீணாக்குகிறோம் என்று சொன்னால் நம்மை போல முட்டாள்கள் இந்த பூமியிலே யாருமே இல்லை என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்த இறுதி நாட்களிலே புதிய ஆண்டை சந்திப்பதற்கு முன்பதாக என்ன செய்ய போகிறோம், எப்படி நாம் காலத்தை பயன்படுத்தப் போகிறோம் என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். பிரசங்கி 12ஆம் அதிகாரம் 1வது வசனத்திலே பிரசங்கி சொல்லும்போது, தீங்கு நாட்கள் வராததற்கு முன் அவரை நினை என்று சொல்லி அவர் குறிப்பிடுகிறார். பிரச்சனை வருவதற்கு முன்னாடி நாம் ஆண்டவரை நினைக்க வேண்டும், அவருக்காய் நாம் செயல்பட வேண்டும் என்று அவர் சொல்வதை நாம் இன்றைக்கு பார்க்கிறோம். இன்றைக்கு எதற்கு நாம் முக்கியத்துவத்தை கொடுக்கிறோம்? சில நேரத்தில் ஒரு 4 விதமான காரியங்கள் சொல்லப்படுகிறது. ஒன்று, அவசரம் அவசியம், அர்ஜென்ட் இம்பார்ட்டன்ட். நம்ம வாழ்க்கையில் சில நேரத்தில் நம்ம வாழ்க்கையில் ஒரு டிக்கெட் எடுக்கிறது, அல்லது நம்ம வந்து எக்ஸாம் எழுதுவது, ஒரு நகைக்கு டியூ டேட் இருக்குது, இன்றைக்கி தான் டியூ டேட்னா அது வந்து அவசரமானது, அது அவசியமானது, அதை செய்யலாம். இன்னொன்று அவசியம்தான், ஆனால் அவசரம் இல்லை. நம்முடைய வாழ்க்கையில் தினைக்கும் இருக்கிற பணிகள் இருக்குது. துணி துவைக்கிறது அது அவசியம், அது இன்றைக்கி துவைக்கலாம், நாளைக்கு துவைக்கலாம். ஆனால் அதற்கு நாம் முக்கியத்துவத்தை கொடுத்து நம்முடைய நேரத்தை வீணடிக்கக்கூடாது. ஒரு புத்தகத்தை படித்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், ஒருவேளை அன்றைக்கு படிக்க முடியவில்லை என்றால் அடுத்த நாள் படிக்கலாம். ஒரு நாள் முழுவதுமாக புத்தகத்தையே நாம் படித்து கொண்டிருக்க முடியாது. புத்தகம் படிப்பது அவசியம்தான், ஆனால் அது அவசரம் கிடையாது. மூன்றாவது, அவசரம் ஆனால் அவசியம் இல்லை, அர்ஜென்ட் பட் not important. சில நேரத்தில் சில விசேஷங்களுக்கு நம்ம போக வேண்டியது, அவசரமாக போக வேண்டிய சூழ்நிலை இருக்கலாம். நண்பர்கள் அழைப்பார்கள், ஆனால் அது அவசியம் என்று நமக்கு தான் புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு வேலை இருக்கிற நேரத்தில் வேலைக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டுமே தவிர நிகழ்ச்சிக்கு நாம் முக்கியத்துவத்தை கொடுக்க முடியாது. கடைசியாக அவசரம் இல்லை, அவசியம் இல்லை, அர்ஜென்ட்டும் கிடையாது, அவசியமும் கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு இன்றைக்கு உலக பிரகாரமாக என்ஜாய்மெண்ட் பண்ணுறதுக்கு நிறைய பேர் கூப்பிடுவாங்க. அதுக்கு அவசரமும் கிடையாது, அவசியமும் கிடையாது. வாங்க ஊட்டிக்கு போகலாம், டூருக்கு போகலாம், அல்லது கடவுளை அறியாதவர்கள் குடிப்பதற்கு சினிமா தியேட்டருக்கு என்ஜாய்மெண்ட்டுக்காக கூப்பிடுவார்கள். இது வந்து அவசரமும் இல்லை, அவசியம் இல்லை. இந்த நான்கு காரியங்களிலே எதற்கு நம்முடைய நாட்களை அதிகமாய் செலவு செய்திருக்கோம் என்று சொன்னால், நாம் முதல் இடத்தில் இருப்பதற்கு குறைவாக தான் இருக்கும். அவசரம் அவசியம் எதுவோ அதற்கு நாம் நேரத்தை செலவு செய்யும்போது நம்முடைய நாட்களை நாம் நிதானமாக ஆண்டவருடைய சமூகத்தில் அர்ப்பணித்து நாம் வாழ முடியும். அவசியம் இல்லாததற்கு, என்ஜாய்மெண்ட்டுக்கு, அல்லது இந்த உலகத்தில் முக்கியத்துவம் இல்லாததற்கு நம்முடைய நேரத்தை நாம் செலவு செய்வோம் என்று சொன்னால் ஆண்டவருக்காக நாம் எப்படி வாழ முடியும், எண்ணத்தை நாம் செய்ய முடியும்? ஆகவே இந்த வருஷத்தின் இறுதி நாளை கடவுளுடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து எது அவசியமானதோ அதற்கு நம்முடைய நேரத்தை செலவு செய்வதற்கு தம்மை நாமே ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை கிருபையாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த கடைசி நாட்களிலே நாங்கள் ஞானிகளா முட்டாளா என்பது நாங்கள் செலவு செய்கிற நாட்களை பொறுத்து என்பதை இந்த எபேசு திருச்சபையின் மூலமாய் கற்றுக்கொண்டோம். ஆகவே ஞானமுள்ளவர்களாய் எது அவசியமோ அதற்கு நாங்கள் நேரத்தை செலவு செய்ய கர்த்தர் கிருபை பாராட்டும். உம்முடைய கரத்தில் தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குறோம். மீட்பர் மூலம் ஜெபங்களும் ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென்.